எல்லாருமே இந்த வசனத்தை கவனமாய் பாருங்களேன். மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம்.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை.
இந்த இருபத்தி ஓராவது வசனம் எதை காண்பிக்கிறதுன்னு சொன்னா, சர்டன் குரூப் ஆஃப் பீப்புள் இருக்கிறாங்க சபையில. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு சில கூட்டத்தார் செய்கிறார்கள், ஒரு சில கூட்டத்தார் சொல்லுகிறார்கள், பேசுகிறார்கள். ஒரு சில கூட்டத்தார் என்ன செய்யறாங்கன்னா, தேவ சித்தத்தின்படி என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, செய்து கொண்டிருக்கிறாங்க. ஒருத்தவங்க வாயில என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஆஹ் இதைத்தான் நம்ம வாயிலே வடை சுட்டு கொண்டு இருக்கிறார்கள்னு சொல்லுவோம் நாம. உண்மையில அங்க எதுவுமே இருக்காது. ஆனா பேச ஆரம்பிச்சாருன்னா உலகத்துல எல்லாம் தெரியுங்கிற மாதிரி அவர் பேசிக்கிட்டே இருப்பாரு. அப்படிப்பட்டவர்களத்துல என்ன இருக்காது, விஷயமே இருக்காது. அவரை எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது. கர்த்தாவே கர்த்தாவேன்னு சொல்லி அப்படியே சும்மா பன்னிரெண்டு மணி நேர ஜெபம் என்ன, இருபத்தி நாலு மணி நேரம் ஜெபம் என்ன, என்னென்னமோ ஜெபங்களை எல்லாம் சொல்லி கொண்டிருப்பார். ஆனா துளி அளவு கூட தேவ சித்தத்தை என்ன செய்ய மாட்டார், செய்யவே மாட்டார். யாரெல்லாம் அப்படி இருக்கிறவங்க? ஒரு சில கூட்டத்தாரை அடுத்து அவர் சொல்லுகிறார். அடுத்த வசனத்துல வாசிங்க.
அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி,
அந்நாளில் அநேகர், எந்நாளில் ஆண்டவர் அப்படி சுருக்கம் அப்படியே சொல்லிட்டு போயிரு. அந்த நாள்ல அப்ப அநேகர் என்னை நோக்கி, எந்த நாள்ல? ஒரு நாள் நம்ம எல்லாரும் கணக்கு கொடுப்போம். அந்த நாள் த டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட், நியாய தீர்ப்பின் நாள். அவனவன் செய்த நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி, what ever it is, நம்ம எல்லாருமே அந்த வடிகட்டி அந்த ஒரு இடத்துல போய் என்ன செய்வோம்? ஆ அங்க இயேசு கிறிஸ்து இருப்பார். அந்த நாளை தாண்டி அப்படியே யாரும் ஜம்ப் பண்ணி போயிட முடியாது. நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அன்னைக்கு போய் ஆண்டவர் இடத்துல வாக்குவாதம் பண்ணுகிறார்கள். ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு கூட்டத்தை, நீங்கள் அந்த பக்கம் என்ன சொல்றீங்க, ஆயிரம் சபை ஸ்தாபிச்சிருக்கிறேன் நானு. இல்லப்பா அதான்ப்பா அந்த பக்கம் அந்த பக்கம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, நரகமா இருக்கிறது, அதைத்தான்ப்பா போச்சனே, நான் ஆயிரம் சபை ஸ்தாபிச்சிருக்கிறேன். பாருங்க, அந்நாளில் அநேகரை நோக்கி என்ன செய்வாங்க?
கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்கதரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள்.
ம்
அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன்.
இதுல இருந்து என்ன நான் கற்றுக்கொண்டேன்னா, பிசாசை துரத்துவதோ தீர்க்க தரிசனம் பேசுவதோ வெற்றி அல்ல. இதை செஞ்சாலும் எங்க போய் சேர முடியும்? ஒரு கூட்டத்தார் தேவன் அண்டையிலே வரவில்லை. இன்றைக்கு எது கவர்ச்சிகரமாய் பார்க்கப்படுகிறதோ அது தேவனுடைய பார்வையில் அன்றைக்கு கவர்ச்சிகரமாய் இல்லை. நாம் இன்றைக்கு எதை கவர்ச்சிகரமாய் பார்க்கிறோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாரு பிரதமராக வருவார் என்பதை கவர்ச்சிகரமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பூகம்பம் வரும்னு யாராவது சொன்னா கவர்ச்சிகரமா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நான் சொல்லுகிறேன், this not a victory. ஏன் அப்ப தேவனுடைய பிள்ளைகள் அப்படி சொல்லக்கூடாதா? இல்லை, அப்படி சொல்ல வரல. இதை யாரு வேணாலும் சொல்ல முடியும். தேவனை சரியாய் பின்பற்றாதவர்களோட என்ன பண்ணலாம்? இப்படி பேச வாய்ப்பு இருக்கிறது. பிரியமானவர்களே, எச்சரிக்கை. கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் என்ன செய்வான் சாத்தான்? வஞ்சிப்பான். சோ ஃபர்ஸ்ட் ஒன்னு தெரிஞ்சுக்குங்க. ஒரு போதகர் தீர்க்க தரிசனம் உரைக்கிறாரு, பிசாசை துரத்துகிறார் அப்படிங்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு அவர் வெற்றியா இருக்கிறார் என்பதை தயவு செய்து நம்பி விடாதீங்க. நீங்களே ஒருவேளை அதை செய்யற மாதிரி நம்பிக்கொண்டிருக்கலாம். Please, this not a victory. இது வெற்றியின் வாழ்க்கை அல்ல. யோவான் ஸ்நானகன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய வாழ்க்கையில் அவர் எந்த அற்புதமும் செய்யவில்லை என்று வசனம் சொல்லுகிறது. அவர் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழலையா? ஸ்திரீகளிடத்துல பிறந்ததிலே யோவான் ஸ்நானகனை போல ஒருவரும் என்ன செய்யவில்லை, பிறக்கவில்லை என்று நான் சொல்லவில்லை, இயேசு கிறிஸ்து சொன்னார். அற்புதம் செய்யாத ஒருத்தர் எப்படி இவ்வளோ பெரிய ஒரு பெயரை பெற முடியும்? அற்புதமே செய்யல. இதை விட கொடுமை என்னன்னா, அல்ப ஆயுசுல போய் சேர்ந்து விட்டார். நம்மை போல அப்படியே பூரண ஆயுசுள்ளவராய் அவர் என்ன செய்யல, வாழல. ஆயிரம் சபைகளை ஸ்தாபிக்கவில்லை, ஆயிரக்கணக்கான மக்களை தனக்காக அவர் சேர்த்து கொள்ளவில்லை. இவர் எப்படிங்க பெரிய ஆளா இருக்க முடியும்? நம்முடைய பார்வையில யோவான் ஸ்நானகன் எல்லாவற்றையும் இழந்து போனவர். அதுதான் தேவ பார்வைக்கும் நம்ம பார்வைக்கு உள்ள வித்தியாசம். ஸோ வெளிப்படையான சில வரங்களை மட்டுமே பார்த்து கொண்டு அது ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையாக தயவு செய்து நம்பி விடாதீங்க. தேவன் அந்த ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வரணும். இந்த பார்வை வந்து விட்டாலே போதும், எல்லாவற்றிலும் இருந்து தேவன் நம்மை விடுவிக்கக்கூடியவராக இருப்பார். ஸோ பிசாசை துரத்துவதோ தீர்க்க தரிசனம் சொல்லுவதோ என்ன கிடையாது, அது வெற்றி அல்ல. உண்மையிலே வெற்றி எது என்பதை நான் அறிந்திருக்க வேண்டும். வரங்களை பிரயோகிப்பது வெற்றி அல்ல. ஏன் நம்ம யூதாஸ் காரியோத்தே வரங்களை பிரயோகித்ததாக வேதத்தில் இருக்கிறது. அவர் பனிரெண்டு அப்போஸ்தலர்களுக்கு வல்லமையை கொடுத்து அனுப்பினார். பன்னெண்டு பேரும் வந்து சொன்னாங்க, நாங்கள் பிசாசை என்ன செய்தோம், துரத்தினோம். இல்ல இல்ல, யூதாஸ் காரியோத்து மட்டும் துரத்தலைங்க சொல்ல முடியுமா அப்படி? இல்ல, பனிரெண்டு பேருக்கும் வல்லமையை கொடுத்தா ஒருத்தனுக்கு மட்டும் கொடுக்காம விட்டார். முன்னக்கூடியே அவன் காட்டி கொடுப்பான் என்று தெரிந்து கொடுக்காமல் விட்டு விட்டாரா? இல்லை, அவன் தன் வாழ்க்கையை இழந்து போனான், நித்திய ஜீவனை இழந்து போனான். வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. So that's not a victory. அதனால எங்களை வெற்றி சிறக்க பண்ணி இருக்கிறான்னு இதை வச்சு யாரும் சொல்லி விடாதீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய வரங்களை வைத்து உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்காதீர்கள்.